வரும் சட்டமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சி கணிசமான தொகுதிகளில் போட்டியிடும் என அக்கட்சியின் மாநில இளைஞரணி தலைவர் ஷியாம் கிருஷ்ணசாமி தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் இளைஞர் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் மாநில தலைவர் ஷியாம் கிருஷ்ணசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் உரையாற்றிய அவர், புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தொகுதியை தொடர்ந்து மற்றொரு சட்டமன்ற உறுப்பினரை பேரவைக்கு அனுப்பிய பெருமை நிலக்கோட்டை மண்ணை சாரும் என கூறினார். நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்த ஷியாம் கிருஷ்ணசாமி, வரும் சட்டமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சி கணிசமான தொகுதிகளில் போட்டியிடும் என குறிப்பிட்டார்.
இது நிலக்கோட்டை என்பது மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டுல எந்த தனி தொகுதியா இருந்தாலும் இந்த நிலைமைதான். அங்க அடிப்படை வசதிகள் இருக்காது, தொழில் வளர்ச்சிகள் இருக்காது. அப்படியே தொழில் வளர்ச்சி வந்தாலும் அது வந்து குவாரி கல்லள்ளி மண் அள்ளுவதும், குவாரியில க கல்லடிச்சிட்டு போவதும், அந்த இயற்கை வளங்களை சுரண்டுவதும் தான் அந்த அந்தந்த தனி தொகுதிகளுடைய தனி சிறப்பாக இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் இந்த ஆட்சிகள்ல இருந்துட்டு வருது. தனித்தொகுதி முறையை முதல்ல ஒழித்து கட்ட வேண்டும். இந்த மக்கள் எப்படியாவது போராடி தங்களுக்கான உறுப்பு உரிமையை ஒரு ஒரு உறுப்பினரை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அந்த ஒருத்தர் இருந்தா கூட போதும். இங்க நாற்பது பேர் இருந்து எதுவும் பேசல. அந்த மக்கள் தானாக ஒரு சட்டமன்ற உறுப்பினரை ஏதாவது ஒரு தொகுதியில் வாக்களித்து ஜெயித்து பெற்றால் கூட அந்த ஒருவர் கூட இந்த நாற்பது பேருக்கு இணையாகவோ அதற்கு மேலோ பேசக்கூடிய நிலைமை வரும். அதனால இந்த த இந்த தனி தொகுதிகள்ல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. புதிய தமிழகம் போட்டியிடுகிற தொகுதி என்றால் தனி தொகுதி என்பதற்காக காரணம் கிடையாது. அங்க எங்கெங்கெல்லாம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அதிகமாக வாழ்கிறார்களோ அதற்காக தான் போட்டியிடுவோம். அதுதான் தனி தொகுதியாக வைத்திருக்கிறார்களே தவிர புதிய தமிழகம் கட்சி தனி தொகுதிகளை மட்டும் போட்டியிடும் என்பது அந்த நிலை கிடையாது. அது அது தேர்தல் வரும்போது கூட்டணி கட்சிகள் எல்லாம் முடிவு செய்து புதிய தமிழகம் கட்சி கணிசமான தொகுதிகள் போட்டியிடும். அது நிலக்கோட்டையில் வென்ற தொகுதி, இங்கு கணி கணிசமான வாக்குகள் உள்ள தொகுதி, பலமுள்ள தொகுதி என்பதால் புதிய நிலக்கோட்டையும் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கலாம். நாங்கள் எதற்கும் தயாராக இருக்கிறோம், எல்லாருக்கும் தயாராகி கொண்டிருக்கிறோம்.